ஃப்ரெண்ட்ஸ், சென்னை மெட்ரோ ரயில் துறையில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து பார்த்தோன்னா அதிகாரி பணிகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாம் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இன்டர்வியூ வச்சு தான் அந்த ரெக்ரூட்மெண்ட் பண்ண போகிறாங்க. உங்களுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 1,20,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். போஸ்டிங் வரையும் சேலரி வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 6th April வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அதுக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைன் மோடில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Chennai metro rail லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்குன்னா, ஸோ ஜேஜிஎம், டிஜிஎம் அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா joint general manager, deputy general மேனேஜரில் வந்து பாருங்கள் பிளானிங் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பாருங்கள் உங்களுக்கு பிஎம்ஐஎஸ் இந்த கேட்டகரிக்கு வந்திருக்கு. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் பிஐஎம், ஸோ உங்களுக்கு விஐசி அண்ட் டிவிஎஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து deputy general manager, manager, joint manager, so அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஸோ டெப்டி மேனேஜர், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய டைப்பில் போஸ்டிங்ஸ் இருக்குது. அசிஸ்டன்ட் மேனேஜர் கேட்டகரி கூட போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து planning, design, surveyor, civil, architect, mechanic இந்த மாதிரி கேட்டகரிக்கு வந்து இருக்குது உங்களுக்கு போஸ்டிங்கு. ஸோ சேலரி வந்து பாருங்கள் 1,45,000 இருக்கும், 1,25,000, 85,000, ஸோ உங்களுக்கு 75,000, 62,000 இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு போஸ்டிங் வரையும் உங்களுக்கான சேலரியுமே கொடுத்துருக்காங்க. அந்தந்த ஃபீல்டில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டுமே வந்து பாருங்கள் உங்களுக்கு அதிகபட்சம் 43 வயசு வரைக்கும், 40 வயசு வரைக்கும், 38 வயசு வரைக்கும் இந்த மாதிரி அப்ளை பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஒரு ஒரு போஸ்டிங்க்கும் வந்து ஏஜ் லிமிட்டுமே இங்கே வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் joint general manager, deputy general மேனேஜரில் வந்து பிளானிங் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் பிஇ பிடெக்கில் வந்து சிவில் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பாருங்கள், ஸோ பிஇ பிடெக்கில் வந்து பாருங்கள் சிவில் கிராஜுவேட் வந்து நீங்கள் பண்ணீங்க அப்ளை பண்ணிக்கலாம். போஸ்ட் கோடு 2, 3 இது எல்லாத்துக்குமே வந்து பிஇ பிடெக் வந்து முடிச்சவங்க அப்ளை பண்ணுற மாதிரி. அதே மாதிரி வந்து பாருங்கள் டெப்டி ஜென்ரல் மேனேஜரில் வந்து பாருங்கள் விஏசி அண்ட் டிவிஎஸ் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் பிஇ பிடெக்கில் வந்து மெக்கானிக்கலோ இல்லைனா ட்ரிபிள்யோ அந்த மாதிரி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாருங்கள் மேனேஜர் லெவல் போஸ்டிங்லாம் வந்து நீங்கள் பிஇ பிடெக்கில் வந்து சிவில், எலக்ட்ரிக்கலு, மெக்கானிக்கல் இந்த மாதிரி முடிச்சிருந்தா இதுக்கு எலிஜிபிள். அடுத்து மேனேஜர்லேயே வந்து பாருங்கள் பிஇ பிடெக்கில் வந்து சிவில் முடிச்சவங்க அப்ளை பண்ணுற மாதிரி, எம்இஎம் டெக்கில் வந்து சிவில் முடிச்சவங்க கூட அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு கேட்டகரிக்கு நீங்கள் வந்து பிஇ பிடெக் முடிச்சவங்க, எம்இஎம் டெக் முடிச்சவங்க வந்து இருக்குது போஸ்டிங்கு. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோன்னா அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அது வந்து நீங்கள் டீட்டெயிலாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா 2 ஸ்டேஜாக வந்து நடக்கும். ஒன்று வந்து இன்டர்வியூ இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். உங்களுக்கு வந்து டேரெக்டாக வந்து எக்ஸாம் எழுத்து தேர்வு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ உங்களுக்கு இன்டர்வியூ ஃபாலோ பண்ணி உங்களுக்கு மெடிக்கல் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வச்சு தான் உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவாங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் நீங்கள் வரீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. அதே நீங்கள் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி எம்பிசி, ஸோ டிஎன்சி, பிசி இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இவங்களுக்குலாம் 2 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு வந்து ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஸோ எஸ்சி எஸ்டிக்கு வந்து 50 ரூபா வந்து ஃபீஸு, மீதி இருக்கிற கம்யூனிட்டிக்கு வந்து பாருங்கள் 300 ரூபா வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணணும். அது வந்து பார்த்தோன்னா நெஃப்டோ இல்லைனா யூபிஐ மூலிமா நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். அதுக்கான பேங்க் டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க.
ஸோ அதில் நீங்கள் ஃபீஸ் பேமெண்ட் பே பண்ணியிருக்கீங்க பற்றில, அதுக்கான ரெசிப்ட், அக்னாலஜ்மெண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது அதையுமே நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் ஃபீஸ் இல்லாத கேட்டகரி வந்து PWD கேட்டகரிக்கு மட்டும் வந்து ஃபீஸ் வந்து கிடையாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியன் நேஷனல்ஸாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான். இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எப்படி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும், ஆன்லைன் மோடில் தான். அதுக்கான லிங்க்ஸுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த லிங்க்கில் போய் நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பாருங்கள், ப்ரொசீஜர் வந்து இருக்குது. ஸ்டெப் 1ல் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும், ஸ்டெப் 2ல் எப்படி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும், எல்லாமே இங்கே வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இதை ஃபாலோ பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து பாருங்கள், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் செல்ஃப் அட்டாச்சாக அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா 6th April வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா ஹெல்ப்லைனுக்கு நம்பர் இருக்குது, இமெயில் ஐடி இருக்குது. இந்த நம்பருக்கு இமெயில் கூட கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.